வணக்கம். D D Tamil prime time செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை செயல்படுத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல். வெள்ளி கிரகத்தை ஆய்வு செய்யும் திட்டத்திற்கும் அனுமதி அளித்துள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பேட்டி. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தல் முதற்கட்ட வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணி நிலவரப்படி ஐம்பத்தி எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தகவல். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு ஓய்வூதிய திட்டப்பலனை அளிக்கும் வாத்சல்யா திட்டம் மாதந்தோறும் ஐந்தாயிரம் ரூபாய் வரை சேமிக்கலாம் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சு. வகுப் வாரிய திருத்த மசோதா குறித்த கூட்டுக்குழுவின் ஆய்வறிக்கை நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்படும் என மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தகவல். பிரதமர் மோடி தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற நூறு நாட்களில் அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. மின் கட்டண உயர்வை கண்டித்து புதுச்சேரியில் முழு அடைப்பு போராட்டம். தனியார் பேருந்துகள் இயக்கப்படாததால் பொதுமக்கள் அவதி. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தல். விரிவான செய்திகள். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi தலைமையில் இன்று நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் புதுதில்லியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு அளித்த பரிந்துரையினை ஏற்று ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்திருப்பதாக அவர் கூறினார். இதன்படி இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படும் எனவும், முதற்கட்டமாக மக்களவை மற்றும் அனைத்து சட்டமன்றங்களுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்படும் என்றும், இரண்டாம் கட்டமாக அனைத்து பஞ்சாயத்துக்கள் மற்றும் நகராட்சிகளுக்கு உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படும் என்றும் அவர் கூறினார்.
Recommendations on one nation one election recommend किया था कि one election to Lok Sabha and all legislative assemblies in five years होना चाहिए, जिससे कि देश में डेवलपमेंट चलता रहे। जो बहुत सारा खर्चा होता है इलेक्शंस के कारण वो न हो, बहुत सारा लॉ एंड ऑर्डर और क्रिमिनल जस्टिस सिस्टम जो बाधित हो जाता है because policemen are totally deployed in maintaining the election law and order, वो सब जो बड़ा एक मिशन, uh, बहुत बड़ा एक डिसरप्शन रहता है वो ना हो। और एक तरीके से जो आज का यूथ है और आज का जो भारत है जिसकी एक एस्पिरेशन है कि डेवलपमेंट तेजी से हो।
இதேபோன்று அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையை ஊக்குவிக்கும் வகையில் சந்திரயான் நான்கு மற்றும் வெள்ளி கிரகத்தில் ஆய்வு மேற்கொள்ளும் வீனஸ் ஆர்பிட் மிஷன் திட்டத்திற்கும் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கான பிரதமரின் ஆஷா திட்டத்தின் கீழ் தானியங்கள் மற்றும் எண்ணெய் வித்துக்களின் உற்பத்தியை போதுமான அளவு மேற்கொள்ள முப்பத்து ஐந்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதேபோன்று பிரதமரின் பழங்குடியின கிராம உன்னத திட்டத்திற்கும் எழுபத்து ஒன்பதாயிரத்து நூற்று ஐம்பத்து ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்றங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் உடனிருந்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்திருப்பதன் மூலம் பிரதமர் narendramodi யின் தீர்க்கமான முடிவு ஜனநாயகத்திற்கு வலு சேர்த்திருப்பதாகவும் அவரது சீரிய தலைமையின் கீழ் நாடு சீர்திருத்தங்களை புகுத்தி வருவதாகவும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் இந்த திட்டம் ஜனநாயகத்தில் செல்லுபடியாகாது என்றும் தேவைக்கு ஏற்ப தேர்தலை நடத்த வேண்டியது அவசியம் என்றும் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு இன்று நடைபெற்ற முதற்கட்ட வாக்குப்பதிவில் மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்தனர். காலை ஏழு மணிக்கு துவங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை நடைபெற்றது. வாக்குச்சாவடிகளில் மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர். முதல் கட்டமாக ஏழு மாவட்டங்களில் உள்ள இருபத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நடைபெற்ற இந்த தேர்தலில் தொன்னூறு சுயேட்சைகள் உட்பட இருநூற்று பத்தொன்பது வேட்பாளர்கள் களம் கண்டனர். தோடா, கிஷ்ட்வார், ராம்பன், அனந்த்நாக் உள்ளிட்ட மாவட்டங்களில் ராணுவம், துணை ராணுவப் படை, மாநில காவல்துறை உள்ளிட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். மாலை ஐந்து மணி நிலவரப்படி ஐம்பத்தி எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மொத்தமுள்ள தொன்னூறு தொகுதிகளுக்கு மூன்று கட்டங்களாக வாக்குப்பதிவு நடத்தப்படுகிறது. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீருக்கு சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.
என்பிஎஸ் வாத்சல்யா திட்டமானது குழந்தைகளது எதிர்கால ஓய்வூதிய தொகையினை உறுதி செய்கிறது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட என்பிஎஸ் வாத்சல்யா திட்டத்தை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று டெல்லியில் இருந்து காணொலி காட்சி மூலம் துவங்கி வைத்தார். தொடர்ந்து இதற்கான ஆன்லைன் தளத்தை தொடங்கி வைத்து திட்டம் குறித்த கையேட்டினையும் அவர் வெளியிட்டார். மேலும் புதிய சந்தாதாரர்களுக்கு நிரந்தர ஓய்வூதிய கணக்கு எண் அட்டைகளையும் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு ஓய்வூதிய திட்ட பலனை அளிக்கும் வாய்ப்பை இந்த திட்டம் தருவதாகவும், இது குழந்தைகள் தங்கள் எதிர்காலத்தை திட்டமிட உதவியாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த திட்டத்தில் பெற்றோர்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் வரை ஆயிரம் ரூபாய் முதல் ஐந்தாயிரம் ரூபாய் வரை சேமிக்கலாம் என்றும் அவர் கூறினார்.
Many of whom do not have pensions. So in a way, the children and grandchildren are giving them the option to live with dignity because we're all part of a family. But if only the parents had had the opportunity, like that video you saw, parents talking to that young child, saying, this is going to help you, this is going to help you in your future. And then the mother of the child says, if only we had something like this when we were young.
இந்த நிகழ்ச்சியில் சென்னை ரிசர்வ் வங்கி பொது மேலாளர் இளங்கோ, நபார்ட் வங்கி துணை பொது மேலாளர் சோமசுந்தரம், சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் கூடுதல் தலைமை இயக்குநர் அண்ணாதுரை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே எரக்குடி அரசு உதவி பெறும் பள்ளியில் நடைபெற்ற விழாவில் அனைத்து வங்கிகள் கூட்டமைப்பின் தலைவர் முருகேசன் கலந்து கொண்டு திட்டம் குறித்து எடுத்துரைத்தார். இதேபோல் திருநெல்வேலி மாவட்டம் களக்காட்டில் தனியார் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்வில் மாணவர்களுக்கு என்பிஎஸ் வாத்சல்யா திட்டத்தின் கீழ் வங்கிக் கணக்கு தொடங்கப்பட்டு கணக்கு அட்டை வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் நடைபெற்ற விழாவில் மாணவர்களுக்கு சேமிப்பு மற்றும் ஓய்வூதிய அட்டை வழங்கப்பட்டது. இதில் இந்தியன் வங்கியின் புதுச்சேரி மண்டல துணை மேலாளர் சுப்பிரமணியன், மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் சதீஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi தலைமையிலான பாஜக அரசு மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சியமைத்து நூறு நாட்கள் நிறைவு பெற்றதையொட்டி புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசினார். கடந்த நூறு நாட்களில் ரயில், விமானம், கப்பல் போக்குவரத்து துறை அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்த நிதி ஒதுக்கப்பட்டதாக அமைச்சர் கூறினார். சென்னையிலிருந்து நாகர்கோவிலுக்கும் மதுரையிலிருந்து பெங்களூருவுக்கும் வந்தே பாரத் ரயில் சேவைகள் பிரதமர் நரேந்திர மோடியால் அண்மையில் தொடங்கப்பட்டதை அவர் குறிப்பிட்டார். தூத்துக்குடி துறைமுகத்தில் சர்வதேச சரக்கு பெட்டக முனையம் பிரதமர் மோடியால் அண்மையில் தொடங்கி வைக்கப்பட்டது என்றும் அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
செமி கண்டக்டர் இது ஒரு மிகப்பெரிய ஒரு மிஷன். இன்றைக்கு இந்தியாவில் செமி கண்டக்டர்ன்றது அனைத்து துறைகளினுடைய தேவைக்கும் ஒரு வளர்ச்சியாக இருக்கிறது. அதில் இந்தியாவில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு இந்த செமிகண்டர் கண்டக்டர் மிஷனானது நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதில் தமிழகத்திற்கு ஃபோ ஃபோக்கஸ்டாக தமிழகம் ஒரு முன்மாதிரி மாநிலமாக செமிகண்டக்டர் மிஷனில் தமிழகம் இருப்பது நமக்கெல்லாம் பெருமை. அதே போல் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு narendramodi அவர்கள் இரண்டு வந்தே பாரத் ரயில்களை தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று சென்னையிலிருந்து நாகர்கோயிலுக்கு ஒரு வந்தே பாரத் ரயில், இன்னொன்று மதுரையிலிருந்து பெங்களூருக்கு ஒரு வந்தே பாரத் ரயில். இரண்டு வந்தே பாரத் ரயில்களை தமிழகத்திற்கு கொடுத்து ஏற்கனவே ஏழு வந்தே பாரத் ரயில்கள் தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னும் கூடுதலாக இந்த நூறு நாட்களில் இரண்டு வந்தே பாரத் ரயில்கள் தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் தூத்துக்குடி போர்ட் ட்ரஸ்ட், தூத்துக்குடி கப்பல் துறைமுகத்தில் அதனுடைய துறைமுக மேம்பாட்டிற்காக கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் ஆனது வஉசி துறைமுகத்திற்கு இந்த நூறு நாட்களில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
என்னங்க இது? அழுதுகிட்டே போன ஷியாம்லா சிரிச்சுக்கிட்டே வரா.
அதான் எனக்கும் புரியலடி. ஷியாமலாவுக்கு இந்த சிரிப்பை கொண்டு வரத்துக்காக தான் தாயம்மா சென்னைக்கு கூட்டிட்டு போயிருக்காளே இவளை.
தாயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பதுக்கு உங்கள் DD Tamil.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழ்நாடு டாக்டர் ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தார். நாகை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஆளுநர் நாகூரில் உள்ள மீன்வள பல்கலைக்கழக ஒன்பதாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார்.
Subhash P. Sundar S. Dushyant Kumar Damli.
மத்திய மீன்வள கல்வி நிறுவன இயக்குநர் ரவிசங்கர் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர்.
எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக தமது எக்ஸ் தள பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், ராகுல் காந்திக்கு சிலர் மிரட்டல் விடுத்திருப்பதாக ஊடகங்களில் வெளிவந்துள்ள செய்திகள் மிகவும் அதிர்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் காந்தி அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து அச்சுறுத்தலுக்கும் வன்முறைக்கும் நமது மக்களாட்சியில் இடமில்லை என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக்கொண்டுள்ளார். வகுப்பு வாரிய திருத்த மசோதா குறித்த கூட்டுக்குழுவின் ஆய்வறிக்கை நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்படவிருப்பது உள்ளிட்ட சில தேசிய செய்திகளின் தொகுப்பை தற்போது காண்போம். சுற்றுச்சூழலை பாதுகாக்க உதவும் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்க வேண்டியது அவசியம் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். ராஜஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அவர் ஜெய்ப்பூரில் உள்ள மாளவியா தேசிய தொழில்நுட்ப நிறுவனத்தின் பதினெட்டாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாடினார். அப்போது பெண்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி சாதிக்க தற்போது சம அளவில் வாய்ப்பு அளிக்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிப் பணிகளில் பெண்கள் தங்கள் சிறப்பான பங்களிப்பை செலுத்துவது பொருளாதார மேம்பாட்டிற்கு மட்டுமல்லாமல் அவர்களது வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் அவசியமான ஒன்று என்று குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்த அவர், இலக்கை அடைவதில் மாணவர்களின் பங்களிப்பும் முக்கியம் என்றார். பூமியை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம் ஒவ்வொருவருக்கும் உண்டு என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் உலகளாவிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதலீட்டுக் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், பூமியை பாதுகாப்பதில் நம் அனைவரின் பங்களிப்பும் இருக்க வேண்டியது அவசியம் என்றார். நம்மிடம் உள்ள பூமியை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டிய கடமை இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். பருவநிலை மாறுபாட்டை எதிர்கொள்வதற்கான வழிகள் சார்ந்த புத்தாக்க முயற்சிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். வகுப்பாரிய திருத்தச் சட்ட மசோதா குறித்த ஆய்வறிக்கையை நாடாளுமன்ற கூட்டுக்குழு எதிர்வரும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யும் என மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். ஆகாஷ்வாணிக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் இஸ்லாமிய மக்களின் நலனை கருத்தில் கொண்டே இந்த திருத்தச் சட்ட மசோதா கொண்டுவரப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். இந்த சட்டத்தின் வாயிலாக நாடு முழுவதும் உள்ள வகுப் வாரிய சொத்துக்கள் அறிவியல் பூர்வமாக வெளிப்படைத்தன்மையோடு நிர்வகிக்கப்படுவதை மத்திய அரசு உறுதி செய்யும் என்றும் கிரண் ரிஜிஜு கூறினார். விளையாட்டுத் துறையில் அடிமட்ட அளவில் திறமையானவர்களை கண்டறிந்து உள்ளடக்கிய பயிற்சி மற்றும் உள்கட்டமைப்பை வழங்க அரசு உறுதி பூண்டுள்ளதாக மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். புதுதில்லியில் தேசிய ஊக்கமருந்து தடுப்பு முகமை சார்பில் நடைபெற்ற மாநாட்டில் பேசிய அவர், விளையாட்டு வீரர்களின் பின்னணியை கருத்தில் கொள்ளாமல் அவர்களது திறமையை ஊக்குவித்து தேசத்தின் வெற்றியில் பங்களிக்க ஒருங்கிணைந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
அரசியலமைப்பு சட்டத்தின்படி தேசிய அளவிலான மதுவிலக்கு குறித்த தனி சட்டம் இயற்ற வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் மதுபான கடைகளை மூட வேண்டும் என்பதைப் போன்று இந்தியா முழுவதும் மதுக்கடைகளை மூடுவதற்கு மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்று அவர் கூறினார். மேலும் அரசே மதுபான கடையை நடத்துவதால் தேசத்திற்கான மனித வளம் பாதிக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய மதுவிலக்கு கொள்கை என்பது தேசிய அளவிலான மனித வளத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில் குஜராத், பீகார் ஆகிய மாநிலங்களை தவிர, நாகாலாந்து, மிசோரம் ஆகிய இரண்டு சிறிய மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்களிலும் அரசு மதுபான வியாபாரத்தை செய்வதால் மனித வளம், தேசத்திற்கான மனித வளம் பாழாகிறது. அதனால் நம்முடைய அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் நாற்பத்தி ஏழின் படி தேசிய அளவிலான மதுவிலக்கு கொள்கையை வரையறுக்க வேண்டும், அதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
தென்னிந்திய அளவிலான பேரிடர் மீட்பு குறித்த இரண்டு நாள் கலந்த ஆலோசனைக் கூட்டம் இன்று சென்னையில் துவங்கியது. சென்னை தீவுத்திடலில் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் மற்றும் இராணுவத்தின் தக்ஷின் பாரத் பகுதி இணைந்து ஏற்பாடு செய்திருந்த இந்த கூட்டத்தில் தேசிய பேரிடர் மீட்புப் படை, மாநில பேரிடர் மீட்புப் படைகள், இராணுவம், கப்பற்படை, விமானப்படை, கடலோர காவல்படை, இந்திய வானிலை ஆய்வு மையம் உள்ளிட்ட முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு முகமைகள் இதில் கலந்து கொண்டன. இராணுவத்தின் தெற்கு கட்டளை பிரிவின் தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் தீரஜ் சேத், தக்ஷின் பாரத் பிரிவின் lieutenant general K S Brar, தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் ஆலோசகர் சையத் அதா ஹஸ்னைன், மாநில வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை செயலாளர் அமுதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய லெப்டினன்ட் ஜெனரல் தீரஜ், சமீபத்தில் ஏற்பட்ட வயநாடு நிலச்சரிவு, ஆந்திர மாநிலத்தில் ஏற்பட்ட வெள்ளம் உள்ளிட்டவற்றில் மீட்புப் பணிகள் துரிதமான முறையில் நடைபெற்றதாகவும் இந்த பேரிடர்களில் ஏற்பட்ட படிப்பினைகள் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தேசிய பேரிடர் மீட்புப் படையின் சார்பில் பேரிடர் காலங்களில் பயன்படுத்தப்படும் கருவிகள் காட்சிப்படுத்தப்பட்டன. பின்னர் DD தமிழ் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த மாநில பேரிடர் மேலாண்மைத்துறை செயலாளர் அமுதா, வடகிழக்கு பருவமழை காலத்தையொட்டி அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி முதல் முன்னேற்பாட்டு பணிகள் துவங்கும் என்று தெரிவித்தார்.
District, Chennai district, plus a coastal district, and some uh, of the areas in Chennai are below mean sea level. That's the reason why we, Chennai is a special focus for us. So based on the past lessons, we are trying to pre-position. போன தடவை பார்த்தீங்கன்னா மழை வந்ததுக்கப்புறம் we were uh, had to move some boats and things like that. So this time, in all the vulnerable areas, we'll pre-position men, material and uh, equipment. All the th- three will be there. Uh, see, நம்ம வந்து North East monsoon we are expecting somewhere after October fifteenth it will become active. Uh, but we will start pre-positioning in the second week of October.
இனி தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். உத்தராகண்ட் மாநிலத்தில் புனித யாத்திரை மேற்கொண்ட சிதம்பரத்தைச் சேர்ந்த முப்பது பக்தர்கள் நிலச்சரிவில் சிக்கிக் கொண்டனர். அவர்கள் அனைவரும் ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டு பதிமூன்று பேர் மட்டும் விமானத்தில் சென்னை திரும்பியிருந்தனர். எஞ்சியுள்ளவர்கள் இன்று ரயில் மூலம் சென்னை திரும்பினர். அவர்களை அமைச்சர்கள் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், செஞ்சி மஸ்தான், அயலக தமிழர்கள் நலன் மற்றும் மறுவாழ்வு ஆணையர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் எழும்பூர் ரயில் நிலையத்தில் வரவேற்றனர். அரசின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த வாகனம் மூலம் சொந்த ஊர்களுக்கு அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். விடுமுறை மற்றும் விழா காலங்களில் சொந்த ஊர் செல்லும் பயணிகளின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகளை இயக்குவதற்காக தனியார் பேருந்துகளை பயன்படுத்தும் முடிவை கைவிட வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இதில் ஓட்டுநர் மற்றும் தொழில்நுட்ப பணியாளர்களை தனியார் நிறுவனமே வழங்கும் என்பதால் அந்த பணியிடங்கள் ரத்து செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளார். எனவே அரசு போக்குவரத்து கழகத்தை தனியாருக்கு தாரை வார்க்கும் முயற்சிகளை அனுமதிக்க முடியாது என்று அவர் கூறியுள்ளார். மின் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இண்டி கூட்டணி சார்பில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பனிரெண்டு மணி நேர முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்றது. இதன் காரணமாக பெரும்பாலான வணிக நிறுவனங்கள் மூடப்பட்டன. ஒரு சில அரசு பேருந்துகள் இயங்கிய நிலையில் தனியார் பேருந்துகள் இயக்கப்படவில்லை. மேலும் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தன. மக்களவை உறுப்பினர் வைத்தியலிங்கம் தலைமையில் இண்டி கூட்டணி கட்சியினர் வெங்கடசுப்பா ரெட்டியார் சதுக்கத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். வார இறுதி நாட்களை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், சேலம், கோயம்புத்தூர் உள்ளிட்ட இடங்களுக்கு வெள்ளிக்கிழமை இருநூற்று அறுபது பேருந்துகளும் சனிக்கிழமை இருநூற்று அறுபது பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதேபோன்று பெங்களூர், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்தும் பிற இடங்களுக்கு செல்ல ஏதுவாக இருநூறு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் தேவைக்கேற்ப பேருந்துகளின் எண்ணிக்கையையும் அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், த்ரெட்ஸ் உள்ளிட்ட சமூக ஊடகங்கள் செயல்படாது என மெட்டா நிறுவனம் அறிவிப்பு. வடகொரியா மீண்டும் ஏவுகணை சோதனை உள்ளிட்ட பல்வேறு உலகச் செய்திகளை இந்த தொகுப்பில் காணலாம். ஜப்பானில் ரயில்வே பணிகளை மேற்கொள்ள புதிய ரோபோ தயாரிக்கப்பட்டுள்ளது. ஜப்பானின் மேற்கு ரயில்வேயில் ரயில் இன்ஜின் பராமரிப்பு, மின்சார வயர்கள் மாற்றம் ஆகியவற்றை மேற்கொள்ள மனிதர்களைப் போன்ற தோற்றம் கொண்ட புதிய ரோபோக்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. ஜின்கி டூ பாயிண்ட் ஓ என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த ரோபோ ஜப்பான் ரோபோ வார கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ரோபோவால் நாற்பது கிலோ எடையை சுமக்க முடியும் என்றும் பத்து மீட்டர் அளவுக்கு கைகளை உயர்த்த முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பொருத்தப்பட்டுள்ள we are தலைக்கவசம் மற்றும் ரிமோட் கண்ட்ரோல் ஆகியவை புதிய அனுபவத்தை நமக்கு அளிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. வருங்காலத்தில் கட்டுமானம், சாலை உருவாக்கம் ஆகியவற்றில் இந்த ரோபோ பயன்படுத்தப்படும் என்று அதன் தயாரிப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் அதிபர் தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று நள்ளிரவுடன் முடிவடைகிறது. வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும் இலங்கை அதிபர் தேர்தலில் தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கே, சஜித் பிரேமதாசா, முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்சேவின் மகன் நமல் ராஜபக்சே உட்பட முப்பத்தி எட்டு பேர் போட்டியிடுகின்றனர். இதனையொட்டி தீவிர வாக்கு சேகரிப்பில் அந்நாட்டு தலைவர்கள் ஈடுபட்டுள்ள நிலையில் இன்று நள்ளிரவுடன் பிரச்சாரம் நிறைவு பெறுகிறது. அதிபர் தேர்தலில் மொத்தம் ஒரு கோடியே எழுபது லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். மொத்தம் பதிமூன்றாயிரத்து நானூறு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் வாக்குப்பெட்டிகளை அந்த மையங்களுக்கு கொண்டு செல்லும் பணி நடைபெற்று வருவதாகவும் இலங்கை தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. தேர்தலை நியாயமான முறையில் நடத்த விதிகள் கடுமையாக்கப்பட்டுள்ளதாகவும் இதை மீறுபவர்களின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், த்ரெட்ஸ் உள்ளிட்ட சமூக ஊடகங்கள் செயல்படாது என மெட்டா நிறுவனம் அறிவித்துள்ளது. தீவிர பரிசீலனைக்கு பிறகு ரஷ்ய ஊடகங்களுக்கு எதிரான நடவடிக்கையாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக மெட்டா நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் ரஷ்ய சமூக ஊடகங்கள் உலகம் முழுவதும் மெட்டா தளங்களில் இருந்து தடை செய்யப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கையை ரஷ்யா விமர்சனம் செய்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய ரஷ்ய அரசின் செய்தி தொடர்பாளர் திமித்ரி பெஸ்கோ, ரஷ்ய சமூக ஊடகங்களுக்கு எதிரான இந்த நடவடிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறினார். இது மெட்டா நிறுவனத்தினுடனான உறவுகளை சரி செய்யும் வாய்ப்புகளை மறுப்பதாகும் என்றும் அவர் தெரிவித்தார். வடகொரியா மீண்டும் பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனையை மேற்கொண்டுள்ளது. இந்த பாலிஸ்டிக் ஏவுகணையானது வடகொரியாவின் தலைநகர் பியாங்னோவின் வடக்கே உள்ள கங்சோன் பகுதியிலிருந்து இன்று அதிகாலை ஏவப்பட்டதாக தென்கொரியா ராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் முதல் ஏவுகணை ஏவப்பட்டு முப்பது நிமிடங்களுக்கு பிறகு அடுத்த ஏவுகணை ஏவப்பட்டதாக ஜப்பான் கடற்படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். சீன ஓபன் பேட்மிண்டன் தொடரில் இந்தியாவின் மால்விகா பர்ன்சன் இரண்டாம் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். சீனாவின் ஜான்ஹூ நகரில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் மால்விகா உலக தரவரிசையில் ஏழாம் இடம் வகிக்கும் கிரிகோரியா தன்ஜியை இருபத்தாறுக்கு இருபத்தி நான்கு, இருபத்தொன்றுக்கு பத்தொன்பது என்ற நேர் செட் கணக்கில் வீழ்த்தினார். இனி தொடர்வது வானிலை. தமிழகத்தில் மேலும் சில தினங்களுக்கு வெப்பநிலை அதிகரிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் இயல்பை விட நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கும் என்றும் காற்றின் ஈரப்பதம் குறைவதால் வெப்பத்தின் தாக்கம் கடுமையாக இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி எட்டு டிகிரி முப்பத்தி ஒன்பது ஆகிய செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. மதுரையில் அதிகபட்சமாக நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. சென்னையில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை செயல்படுத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல். வெள்ளி கிரகத்தை ஆய்வு செய்யும் திட்டத்திற்கும் அனுமதி அளித்துள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பேட்டி. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தல் முதற்கட்ட வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணி நிலவரப்படி ஐம்பத்தி எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தகவல். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு ஓய்வூதிய திட்டப்பலனை அளிக்கும் வாத்சல்யா திட்டம் மாதந்தோறும் ஐந்தாயிரம் ரூபாய் வரை சேமிக்கலாம் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சு. வகுப்பு வாரிய திருத்த மசோதா குறித்த கூட்டுக்குழுவின் ஆய்வறிக்கை நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்படும் என மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தகவல். பிரதமர் மோடி தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற நூறு நாட்களில் அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. மின் கட்டண உயர்வை கண்டித்து புதுச்சேரியில் முழு அடைப்பு போராட்டம். தனியார் பேருந்துகள் இயக்கப்படாததால் பொதுமக்கள் அவதி. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தல். டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் DD Tamil News என்ற சேனலிலும், முகநூலில் DD Tamil News என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD Tamil News என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.